அன்பிற்குரிய சகோதரர்களே, அண்மை காலமாக அல் குர்ஆனுக்கு முரண்படுவதாகவும் தங்களுடைய சிந்தனை குர்ஆனுக்கு நேர்பாடாக அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கருதி புகாரியில் உள்ள பல ஆதாரமான எந்த அறிவிப்பாளர் குறையுமில்லாத ஹதீஸ்களை மறுத்து வந்தார்கள். அதற்கு அவ்வாறு மறுக்கின்ற ஒரு நடைமுறை அவர்களாக புதிதாக உருவாக்கியதல்ல. அவர்களுக்கு முந்தி எத்தனையோ இமாம்கள் அவ்வாறு மறுத்திருக்கிறார்கள் என்று அதற்கு சான்றை முற்படுத்தும் முகமாக ஒரு புத்தகத்தை வெளியிட்டார்கள். இந்த இருக்கின்றது அந்த புத்தகம், ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படுமா, இவ்வாறு ஒரு புத்தகத்தை வெளியிட்டார்கள். அந்த புத்தகத்திலே அவர்கள் பல ஆதாரங்களை முன்வைத்தார்கள். அந்த ஆதாரங்கள் அவைகளுள்ள குறைபாடு என்ன என்பது சம்பந்தமாக நாம் இமாம்களை பலியாக்கும் TNTJ என்ற தலைப்பிலே இமாம்கள் பேரிலே அவர்கள் கூறாததை திரிவுபடுத்தி முன்னுக்கும் பின்னுக்கும் எடுத்துவிட்டு நடுத்துண்டை மட்டும் கூறி இவ்வாறு பிழையாக விளக்கம் கொடுக்கிறார்கள் என்ற அந்த விடயத்தை முற்படுத்தினோம். இந்த புத்தகத்திலே இதேவேளை அவர்கள் சூனியத்தை நம்பியவன் சுவனம் நுழைய மாட்டான் என்கிற செய்தியை முன்வைத்து அதற்கு ஆதாரமாக ஒரு ஹதீதை அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். ஏன் அவர்கள் அதை முன்வைத்தார்கள் என்றால், சூனியம் நபிகளாருக்கு செய்யப்பட்டது என்று நம்புவது அதுவும் குர்ஆனுக்கு முரண்படுகிறது, அதனால் அந்த ஹதீஸும் மறுக்கப்பட வேண்டிய செய்தி என்பதற்கு என்ற அவருடைய வாதாட்டத்தோடு சம்பந்தப்படுத்தி இதே புத்தகத்தில் அவர்கள் சூனியத்தை நம்பியவன் சுவனம் செல்ல மாட்டான் என்று ஒரு ஹதீதை எழுதியிருந்தார்கள். அந்த ஹதீஸை நாம் ஆய்வு செய்த போது அந்த ஹதீஸ் ஒரு பலகீனமான ஹதீஸ் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்தது. அதனை நாம் சுட்டிக்காட்டி நமது நேர்வழி என்ற புத்தகத்தில் வெளியிட்டிருந்தோம். இவர்கள் இவ்வாறு கருத்துகள் சொன்னவைகள் உலமாக்களுடைய டிஸ்கஷனிலே இவர்கள் இவ்வாறு ஒரு புத்தகம் எழுதியதாக மௌலைமார்கள் டிஸ்கஷனில் இவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் என்ற செய்தி சொல்லப்பட்டு அந்த புத்தகம் கொண்டு வந்து முன்வைக்கப்பட்டது சுமார் 2 வருடத்துக்கு முன்னர். அப்போது அந்த புத்தகத்தை பார்த்தேன். அதில் அவர்களுடைய தில்லுமுள்ளுகள் எனக்கு தெளிவாக வந்தது. இந்த வேளையில் நாம் அவர்களுடைய பல கருத்துக்கும் பதில் சொல்கின்ற வேளையில் இந்த ஹதீதை நாம் எழுதக்கூடிய நேர்வழி என்ற புத்தகத்திலே நாம் எழுதியிருந்தோம். இது நேர்வழி மாத இதழ் 2012 ஏப்ரல் ஜூன் மாத இதழ். இதிலே நாம் தலைப்பிட்டிருந்தோம், லைவான ஹதீதை கொண்டு ஆதாரம் தேடும் TNTJயினர்.
என்று தலைப்பிட்டு எழுதியவர் Ansar Thableeki. எந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கிறேன்? அவர்கள் சொன்ன ஹதீஸ் என்னவென்றால் அபு மூசல் அஷாரி ரலியல்லாஹு ஹதீஸ். அதைத்தான் அவர்கள் இந்த 101ஆம் பக்கத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். யார் சஹாபி? அபு மூசல் அஷாரி ரலியல்லாஹுடைய ஹதீஸ். அதையே கொண்டு வந்து புத்தகத்தில் எழுதியிருக்கிறார்கள். இந்த அறிக்கின்றது அது. சரி, இப்போது அண்மையில் அவர்களுடைய இலங்கை பிரான்ச் SLTJயினர் அவர்களுக்குரிய மாத இதழ் புத்தகம் அழைப்பு என்பது, இதை அவர்கள் இந்த புத்தகத்திலே எப்போது, இது 2013 செப்டம்பர், நாம் வெளியிட்டது 2012 ஏப்ரல் ஜூன், இது 2013 செப்டம்பர், கிட்டத்தட்ட ஒரு வருடம் 2 மாசத்துக்கு பின்னால் அவர்கள் கஷ்டப்பட்டு தேடி எடுத்து ஒன்றை எழுதுகிறார்கள். நாம் இதை வெளியிட்ட போது அதற்கு எந்த பதிலும் இந்த ஒரு வருஷமாக வரவில்லை. அதற்கு அவர்கள் காரணம் காட்டுவார்கள். இது ஏன் சொல்ல என்றால், அவர்கள் ஏதாவது வெளியிட்டு நாம் விடை சொல்வதற்கு ஒரு கிழமையானாலே வெப்சைட்டை பார்ப்பவர்களுக்கு தெரியும், அவர்கள் கூறுகின்ற வார்த்தைகளும் அவர்கள் கொச்சப்படுத்துகின்ற விதமும் அதை நாம் பயானில் சொல்ல தேவையில்லை. அவ்வளவு அவசரப்படுவார்கள் அந்த அளவுக்கு. இந்த வேளையில் ஒரு வருஷத்துக்கு பின்னர் அவர்கள் ஒரு பதில் சொல்கிறார்கள். அந்த பதிலில் அவர்கள் இன்னொரு ஹதீஸை ஆதாரம் காட்டினார்கள். அதே கருத்தில் ஒரு ஹதீஸ், அது முஸ்னத் அகமதிலே அவர்கள் போட்டிருக்கிறார்கள். 45வது ஜுசு 477வது பக்கம். இது யார் அறிவிக்கிறார்கள்? அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த செய்தி. அந்த செய்தியிலேயும் சூனியத்தை நம்பியவன் சுவனம் நுழைய மாட்டான் என்ற செய்தியோடு சேர்த்து அந்த ஹதீஸ் வருகிறது. சரிதானே? அதை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இதை வெளியிறதுக்கு முந்தி என்ன சொன்னார்கள் என்றால், நாம் லைவ் என்று அவர்களுடைய புத்தகத்தில் இருப்பதை சுட்டிக்காட்டி விட்டோம். சுட்டிக்காட்டினால் அதை அவர்கள் ஓம் அது தவறுதான், நாங்கள் லைவ் எழுதிட்டோம் என்று அந்த மாதிரி நாகரிகமான வார்த்தையை, நல்ல பிள்ளைக்குரிய வார்த்தையை அவர்கள் பாவிப்பதில்லை. அவர்கள் அதில் என்ன சொல்கிறார்கள்? அதற்கு முந்தி நாம் ஆதாரம் காட்டிய அந்த ஹதீஸை எடுத்து எழுதிவிட்டு அதே கருத்தில் அபூ சயீத் குதிர் ரலியல்லாஹு அறிவித்த இன்னொரு செய்தி இருக்கிறது. அதெல்லாம் லைவான அறிவிப்பாளர் வரிசையினூடாக வந்தது. அதையும் சொல்லிவிட்டு அந்த அழைப்பிலே 28ஆம் பக்கத்தில் சொல்கிறார், இந்த அறிவிப்பில் வரும் அத்தியா பின் சூத் என்பவர் இடம்பெறுகிறார். இவர் பலகீனமானவர் என்பதால் இதுவும் ஆதாரம் ஆகாது என்று வாதிடுகின்றனர். எப்படி ஆதாரமாகாது என்று வாதிடுகின்றனர்.
அதற்கு அதே மாதிரி நாம் ஆதாரம் காட்டிய ஹதீஸை பற்றி எழுதும் போது அபு மூசா ரலியல்லாஹு வாயிலாக அறிவிக்கப்படும் இந்த செய்தி பலவீனமான செய்தி. இது அபூல் ஹாரிஸ் என்பவர் இடம்பெற்றுள்ளார். இவரை அறிஞர்கள் பலவீனமார் என்று குறை கூறியுள்ளனர். இப்படிப்பட்ட பலவீனமான செய்தி ஆதாரம் காட்டலாமா என்று நம்மிடம் கேட்கிறார்கள். புத்தகத்தில் இது சரியானே என்று அதோட நிப்பாட்டிட்டார்கள். சரியா அப்படி கேட்கிறார்கள். பிறகு அபூ சயீத் ரலியல்லாஹு ஹதீஸ். அதுக்கு பின்னால் என்ன சொல்லலாம் என்றால், இவர்கள் கூறுவது போல் இந்த செய்தி இவ்விரண்டு வழிகளில் மாத்திரம் அறிவிக்கப்பட்டு வேறு ஆதாரபூர்வமான வழியில் வரவில்லை என்றால் இது பலவீனமான செய்தி என்று முடிவெடுக்கலாம். ஆனால் உண்மை நிலை அவ்வாறல்ல. நேரத்தோட பலவீனமான ஹதீஸை காட்டினது. குறிக்கப்பட்ட செய்தி பலவீனம் என்று வரும்போது அது பலவீனம் என்று முடிச்சு கொண்டு போக வேண்டியதுதான். அதில் நியாயமாக ஒத்துக்கொள்வதற்கு பின்வாங்கிவிட்டு முஸ்னத் அகமது ஒரு ஹதீஸை காட்டினார்கள். இந்த முஸ்னத் அகமதுடைய ஹதீஸ், இந்த ஹதீஸ் இவர்கள் சொல்கின்ற அந்த பக்கத்தில் 45வது வொலியூம், அதில் அவ்வாறாக அதாவது ஹதீஸ் சாஃப்ட்வேர்களிலே அதே பக்கத்தில் அதே ஹதீஸ் வருகிறது. ஆனால் அந்த ஹதீஸில் அவர்கள் சொல்லக்கூடிய முஸ்னத் அகமதுடைய 45ஆம் ஜுசு 477வது பக்கத்தில் அந்த ஹதீஸ் வருகிறது. அதிலே அந்த வார்த்தை இல்லை. எது? சூனியத்தை நம்பியவன் சுவனம் நுழைய மாட்டான் என்ற வார்த்தை பிரயோகம் இல்லை. கம்ப்யூட்டர்ல பார்த்தாச்சு, இல்லை. வேறு முஸ்னத் அகமதுடைய கிரந்தங்கள் என்று என்னையெல்லாம் கிடைச்சதோ அதையெல்லாம் பார்க்கப்பட்டது. இந்த ஆய்வு இவர்களுக்கு பதில் சொல்கின்ற ஆய்வை எமது மதரசாவிலே, அதாவது இப்போது ஃபைனல்ல இருந்து அண்மையில் வெளியாக இருக்கின்ற மாணவி பர்வீன் என்கக்கூடிய மாணவிக்கு அவர்களுக்கு பதில் செல்கின்ற பொறுப்பை கொடுத்தேன். அழகாக ஆய்வு செய்து முஸ்னத் அகமதினுடைய எந்த அடிப்படை புத்தகத்திலும் அந்த ஹதீஸ் உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்னத் அகமதினுடைய கையெழுத்து பிரதிகள் எதுவும் எதிலேயும் அந்த ஹதீஸ் கிடையாது என்று ஒரு விரிவான ஆய்வை செய்து அவர்கள் என்ன செய்தார்கள், பேஸ்புக்கிலே அந்த ஆய்வை நமது சகோதரன் மூலமாக வெளியிடப்பட்டது. அந்த ஆய்வுக்கு சொந்தக்காரர் அவர்கள். இது முடிந்து விட்டது. இப்போது என்ன செய்கின்றார்கள், திருப்பி ஒரு பதில் சொல்கிறார்கள். அந்த பதிலை பார்ப்போம். இந்த ஆய்வுக்கு அவர்கள் ஒரு பதில் சொல்ல வருகிறார்கள். PJ அவர்களிடம் எடுத்துக்காட்டப்பட அவர்கள் தங்களுடைய ஆன்லைனிலே அதை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த ஆர்டிக்கலை எழுது தொடங்குகிறார் பாருங்கள் PJ அவர்கள். சூனியத்தை நம்புவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்ற கருத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸை அப்பாஸ் அலி அவர்கள் தமது ஆய்வில் குறிப்பிட்டு இருந்தார். இதை மறுக்க புகுந்த இலங்கை அன்சார் என்பவர் அந்த ஹதீஸ் பலவீனமானது என்று அறிவிப்பாளர் வரிசையை எடுத்துக்காட்டி விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு மறுப்பெழுதிய அப்பாஸ் அலி நான் எழுதிய ஹதீஸ் வேறு, நீங்கள் விமர்சித்த ஹதீஸ் வேறு. நான் குறிப்பிட்ட ஹதீஸ் இதுதான், இதில் நீங்கள் விமர்சனம் செய்த அறிவிப்பாளர் இடம்பெறவில்லை. இதுக்கு என்னன்னு சொல்லுங்க. இந்த மூணு இருக்கு, இதுக்கு என்ன சொல்ற? ஏன் இப்படி பொய் சொல்கிறார்கள்? குர்ஆனையும் சுன்னாவை நிலைநாட்டுகின்றவர்கள், உண்மைக்காக பாடுபடுபவர்கள் என்பவர்கள் தில்லுமுள்ளு இவைகளை ஏன் பார்க்க வேண்டும்? இது என்ன ஜோக் என்றால், இப்படி எழுதின உடனே TNTJ இருப்பவர்கள் கண்மூடி பின்பற்ற என்பதால் அவர்கள் சொன்னதை அப்படியே நம்பி விடுவார்கள். இதையெல்லாம் எடுத்து ஆய்வு செய்ய மாட்டார்கள் என்ற நம்பிக்கை. அபு மூசா அஷ்அரி ஹதீஸை ஆதாரம் காட்டுறார். அது லைஃப் என்று அவர்கள் ஒரு வருஷத்துக்கு பிறகு அழைப்பை கொண்டு வந்து இன்னொன்றை காட்டுகிறார்கள். அதுக்கு பின்னால அடுத்த ஆதாரம் காட்டியது ஃபர்வீன், மத்ரிசா மாணவி. மத்ரிசா மாணவி ஆய்வுக்கு அவர்கள் அந்த ஆய்வு செய்தவருடைய பெயரை குறிப்பிடவில்லை. அது பரவாயில்லை, ஏதோ பொம்பளைக்கு பதில் செல்லது அது இழுக்கென்று நினைத்தார்களோ தெரியாது. அது நாமான் செய்தமாம் என்றால் அல்லாஹ்க்குத்தான் எல்லா மறைவாக நடப்பதை அறிந்தவன் அல்லாஹ் என்றுதான் நாம் நம்பியிருக்கிறோம். அவர்கள் உள்ளூட்டில் நடப்பதை எப்படி அறிகிறார்களோ தெரியாது. மைசாவிலே லைப்ரரியில் நடக்கிறது, சேட்டலைட் மூலம் அமெரிக்காக்காரனால் கூட கண்டுபிடிக்க முடியாது. அதை வைத்து பல ஏச்சுகளும் பேச்சுகளும் கூத்த பேச்சுகளும் நக்கல் அடிப்புகளும் பேஸ்புக்கை பார்ப்பவர்கள் தெரியும். இதுக்கு என்னென்று சொல்வது? நடுநிலைமையாக சிந்திப்பவர்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். இப்படியான தில்லு முள்ளு சகோதரர் பிஜேக்கு சர்வ சாதாரணம்.